வீட்டில் கண் திருஷ்டி விலக அப்படின்னு பரிகாரமாக எழுதிக்கங்க. அடுப்பு கறி வாங்கிக்கோங்க. அடுப்பு கறி வாங்கி ஒரு நூல் போட்டு கட்டிக்கிறீங்க. அதுக்கு மேலே பச்சை மிளகா, ஏழு பச்சை மிளகா மேலே, கீழே எலுமிச்சம்பழம், அதுக்கு கீழே அடுப்பு கறி, இந்த மூணையுமே கோர்த்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள உங்கள் வீட்டோடைய முன் வாசல்ல அதை கட்டிடுங்க. முன் வாசல்ல கட்டிட்டு ஏழு நாளைக்கு அதை அப்படியே விட்டுருங்க. தொடர்ச்சியாக ஒரு மூணு வாரம் நாலு வாரம் கட்டிட்டு வாங்க. ஒரு சில பேர்த்துக்கு அது அழுகி போகும், நல்லது. எந்த அளவுக்கு அந்த எலுமிச்சம்பழம் அழுகுதோ, எந்த அளவுக்கு பச்சை மிளகா அழுகுதோ, உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை அது இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். புரியுது இல்லைங்களா? அப்போ இந்த நெகட்டிவ் எனர்ஜியை இழுக்கும்போது ஒரு நல்ல யோகத்தை அது கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து மெயினாக பண்ண வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு விஷயத்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில பண்ணணும். இது பாயிண்ட் நம்பர் ஒன், திருஷ்டி கழிப்பதற்கான விஷயம். அடுத்தது திருஷ்டி கழிப்பதற்கான விஷயத்துல நவதானிய பரிகாரம், தேங்காய் பரிகாரம். தேங்காய் வாங்கிக்கிறீங்க, தேங்காய் குடுமி பிச்சுக்கிறீங்க, அந்த மூணு ஹோல்ஸ் போட்டுக்கிறீங்க, நவதானியத்தை கொஞ்சமாக அந்த தேங்காய்க்குள்ளே போட்டுக்கிறீங்க, சும்மா ஒரு ஸ்பூன் நாள் போட்டுக்கிறீங்க. ஒரு சின்ன கோதுமாவோ மைதா மாவோ போட்டு அதை வந்து நீங்கள் அடைச்சிக்கிறீங்க, மைதா மாவோ போட்டு அடைச்சிக்கிறீங்க. வீட்டை ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு ஒரு மூணு ரோடு பிரியிற இடமோ இல்லை ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடமோ போய் யாருக்கும் பாதிப்பில்லாத இடமோ போயிட்டு டப்புன்னு போட்டு உடைங்க. செதற தேங்காய் போட்டு உடைச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கிற தடை வந்து விலகும் அப்படின்னு அர்த்தம். அதனால தேங்காய் பரிகாரமாக இந்த விஷயத்தை பண்ணுங்க. பூசணிக்காய் உடைக்காதீங்க, அது உடைச்சி நிறைய பேர் வண்டியில கீழே விழுகிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பூசணிக்காய் உடைக்காம இந்த தேங்காய் கூட பாதிப்பு இல்லாத பக்கமாக பார்த்து உடைங்க. அது பொதுமக்களுக்கும் நம்மளால அந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு இருக்காது. இன்கேஸ் இது உடைச்சிங்க அடுத்தவங்க தாட்டினா ஏதாவது பிரச்சனை வருமானா நிச்சயமா வராது. ஓகேவா? அதனால இது பண்றதுனால அடுத்தவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராத பரிகாரம் தான் இப்போ நான் கொடுத்துருக்கேன், நவதானிய பரிகாரம். நவதானியம் ஒரு கைப்பிடி எடுத்துட்டு ஒரு மஞ்சள் துணி எடுத்து நவதானியத்தை நீங்கள் போட்டு மூ மூணு முடிச்சு கட்டிட்டு அதை வீட்டுடைய முன் வாசல்ல நவதானியத்தை கட்டினீங்கனாலும் உங்களுக்கு நிறைய அது மாற்றங்கள் வந்து கட்டாயம் கொடுக்கும். நவதானிய பரிகாரம் அடிக்கடி நான் சொல்லக்கூடிய பரிகாரம், அதை பண்ணுங்க. பொருளாதார வீட்டில் சேரணும், ஒரு செம்பு தகடு செம்பு தட்டம், அந்த தட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நவதானியத்தை கொட்டிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சில்லறை காயின் போட்டு அதை பூஜை ரூமில் வச்சிங்கனாலும் இந்த திருஷ்டி வெளியே போகிறதுக்கும் நமக்கான பொருளாதாரத்தை அதை இழுக்கிறதுக்கும் நிச்சயமாக வந்து நமக்கு அது பயன்படுத்தலாம். திருஷ்டி கழிப்பதற்கான விஷயங்களை இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். சார் எனக்கு வந்து வீட்டில் நெகட்டிவ் இருக்குன்னு தோணுது, அதுக்கு நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுடைய நாலு கார்னர்லேயும் நாலு கார்னர்லேயும் மஞ்சத்தூள் கொட்டிக்கணும். ஓகேவா? ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் நாலு பக்கத்துலேயும் மஞ்சத்தூள் கொட்டிட்டு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிறீங்க. எலுமிச்சம்பழத்தை நாலாக அரிஞ்சுக்கிறீங்க. ரெண்டு எலுமிச்சம்பழம் தேவையான பொருள். ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி இங்கே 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 இந்த ரெண்டு பக்கமே வச்சுக்கிறீங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை அறுக்கிறீங்க இல்லையா, அந்த சுளை இருக்கு இல்லையா, மூணு குறுமிளகு அதில் ஊனி, மூணு குறுமிளகு ஊனி அந்த நாலு நாலு பக்கமும் கொண்டுட்டு போயிட்டு அந்த மஞ்சள் மேலே அந்த எலுமிச்சம்பழத்தையும் மூணு குறுமிளகையும் வச்சிருங்க. நான் மூணு பன்னெண்டு பன்னெண்டு குறுமிளகு அதில் வரும். பன்னெண்டு ராசிக்காகத்தான் இந்த பரிகாரங்கள். ஓகேவா? பன்னெண்டு இயக்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஆகர்ஷணத்தை அதை ஏற்படுத்தி கொடுக்கறனால இவங்க இதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த வகையில் நல்ல மாற்றத்தை அதை கொடுக்காம போகிறதே கிடையாது. அதனால இந்த விஷயத்த பண்ணும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளோட ஒரு நெகட்டிவிட்டி, இது என்ன சார் பண்ணுறது அடுத்த கேள்வி வரும் இல்லையா? மஞ்சளை கூட்டாதீங்க. எலுமிச்சம்பழம் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கையில் கவர் போட்டுட்டு அதை அலங்காப்பில் எடுத்து ஒரு கவர்லேயே போட்டு அதை முடிச்சு போட்டு டஸ்ட்பின்ல கொண்டு போய் போட்டுருங்க. அடுத்தவங்க அதை தொடாத மாதிரி நீங்கள் அதை முடிச்சு போட்டு போடும்போது உங்களுக்கான அந்த மாற்றங்களை கொடுக்கும். நம்ம ஜாதகத்தில் அந்த கண் திருஷ்டி நீக்கிறதுக்கான வழிபாடு இருக்கா சார்? நிச்சயமா இருக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கான பரிகாரங்களை பண்ணீங்கன்னா ஒரிஜினல் திருஷ்டி விலகும். இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல? இப்போ நான் சொன்னது பொதுவான திருஷ்டி. ஓகேவா? ஒரு ஜாதகத்துல எட்டாம் அதிபதி போய் கேதுவோட நட்சத்திரமான மகத்துல போய் நிக்கிறாங்க. ஓகே, மகர லக்னத்துல பிறந்திருக்காங்க. சூரியன் மக நட்சத்திரத்துல இருந்துச்சு. சார் ஒரு இப்பதான் ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சது, டக்குன்னு கல்யாணம் ஆச்சு சார், ஒரு குழந்தை கிடைச்சு சார், என்னால முடியல, சுத்தி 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 உனக்கு என்னப்பா என்னப்பாங்கிறாங்க, பணமெல்லாம் இருக்கான நிம்மதியில ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு பெயினாவே இருக்குன்னாரு. என்ன பிரச்சனை போய் பார்த்தா இந்த விஷயம். அது பிரசன்னத்துல பார்த்து கண்ணூருன்னு இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ என்ன எப்படி சார் நிவர்த்தி பண்றது? உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடம், ரெண்டாம் இடத்துக்கு நேர் ஏழாம் இடம் என்பது உங்கள் லக்னத்துக்கு எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல தான் அதிர்ஷ்டமும் இருக்கு, எட்டாம் இடத்துல தான் திருஷ்டியும் இருக்கு, எட்டாம் இடத்துல தான் தாந்திரிகம் மாந்திரிகம்லாம் இருக்கு. ஒரு பிரசன்னத்துல கேள்வி கேட்பாங்க, ஆஹ் ஐயா வந்து நமக்கு வந்து சேவனை யாராவது பண்ணி வச்சிருக்காங்களா, இல்லை ஏதாவது கெட்டது ஏதாவது இருக்குங்களான்னு கேட்பாங்க. அதை நம்ம பிரசன்னத்திலேயே இந்த கான்செப்ட்ல தான் நம்ம கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கோம். அது இந்த விஷயத்துலலாம் பிரசன்ன வந்து முறைகள் வந்திருக்கும். பிரசன்னத்தை பத்தி தனியா நம்ம ஒரு ஆய்வு பண்ணுவோம். ஓகேவா? தனி ஒரு வீடியோ ஒன்று பண்ணுவோம். இப்போதைக்கு எட்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் அவருக்கு மகம்.
கேது கொள்ளு, ஒன்றுமே சொல்ல, கொள்ளு பருப்பு எடுங்க. கொள்ளு பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்துக்குங்க. உங்கள் தலையை எட்டு முறை சுற்றுங்க. அதை ஒரு இதில் போட்டு நுணுக்குங்க. உங்கள் கையால் அதை கொஞ்சம் நுணுக்குங்க. நுணுக்கிட்டு அதை எடுத்து சுற்றி ஒரு தண்ணியில் போட்டு வேப்ப மரத்துக்கடியில் கொண்டு போய் ஊற்ற சொன்னேன். இவ்வளோதான் பரிகாரமே. இதை பண்ணு என்ன கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ண சொன்னேன். எட்டு வாரம் பண்ண சொன்னேன். தொடர்ச்சியாக எட்டு வாரம் பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுச்சு. அதனால உங்கள் லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தை வழிபாடா பரிகாரமா திருஷ்டி கழிப்பதற்கு பயன்படுத்துங்கள். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கொடுத்து எட்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. என்ன கேட்டாலும் நான் சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு தெ ரெகுலராக பார்க்குற பக்கம் கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்தோட தானியம் என்னன்னு கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க. பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்த நீங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் பண்ணுங்க. உண்மையான திருஷ்டி விலகலுங்கிறது அதுதான். நான் சொன்ன நார்மலான ஃபார்மாலிட்டிஸையும் அதை பண்ணுங்க. லைக் வரணும் தங்கங்களா, ஹார்ட்டும் வரணும், டபுள் டிக் அப்பப்போ டச் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 முக்கியமான விஷயம், ரொம்ப எளிமையான விஷயத்தை தான் இப்போ நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதை நீங்கள் பண்ணுங்க. ஓகே, இப்போ அடுத்த கண்ணு போகலாமா?